ஸ்ரீலங்கா அதிபரின் சேவை காலத்தை நீடிப்பது தொடர்பில் அமைச்சரவையில் இதுவரை எந்தவொரு யோசனையும் முன்வைக்கப்படவில்லை என அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த போது, அரசியலமைப்பிற்கமைய எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதிக்கு பின்னர் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதற்கமைய அதிபர் தேர்தலுக்கு தேவையான பத்து பில்லியன் ரூபாவை இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் நிதியமைச்சர் என்ற நீதியில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க ஒதுக்கியுள்ளார். எனவே தேர்தல்கள் ஆணைக்குழு முறைப்படி நாடாளுமன்ற தேர்தல், அதிபர் தேர்தல் மற்றும் ஏனைய மாகாண சபை தேர்தல் ஆகியவற்றை தொடர்ச்சியாக நடத்தும். அத்துடன் அதிபரின் சேவை நீடிப்பு குறித்து அமைச்சரவையில் இதுவரை எந்தவொரு யோசனையும் முன்வைக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். தேங்காய் எண்ணெய் போத்தல் ஒன்றின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவினால் அதிகரித்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் தங்களுடைய இருப்புகளை மறைத்து வைத்திருப்பதன் காரணமாகவே தேங்காய் எண்ணெய் விலை அதிகரித்துள்ளதாக பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இதனால் தேங்காய் எண்ணெய் போத்தல் ஒன்றின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு எண்ணெயின் விலையை தீர்மானித்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் ஒரு போத்தல் தேங்காய் எண்ணெயின் விலை ஆயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கலாம் எனவும் ஒரு போத்தல் ஒன்றின் விலையை அதிகரிக்கச் செய்யும் போக்கு காணப்படுவதாகவும் அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர் சங்கத்தின் அழைப்பாளர் புத்திக டி சில்வா தெரிவித்தார். ஹெரோயின் போதைப் பொருளை மறைத்து இலங்கைக்கு கொண்டு வந்த போது தென் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட ஆறு மீனவர்களும் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். கடந்த பதினைந்தாம் திகதி கைது செய்யப்பட்ட இவர்கள் பதினாறாம் திகதி கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் ஜூன் இருபத்தி ஓராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த கப்பலில் சுமார் நூற்றி முப்பத்தி ஒரு கிலோ ஹெரோயின் போதைப்பொருள் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் தொல்புரம் விக்னேஸ்வர வித்தியாலய மாணவர் ஒருவர் வீதியில் மயங்கி விழுந்த நிலையில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தொல்புரம் பகுதியைச் சேர்ந்த தவராசா கோபிக்குமரன் என்ற பதினாறு வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் அவரது நண்பருடன் இன்று மதியம் கடைக்கு சென்ற போது சுழிபுரம் சந்திக்கு அருகாமையில் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இந்நிலையில் குறித்த மாணவனை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்த வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஏ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். குறித்த மாணவனுக்கு இதய வாழ்வில் ஏற்பட்ட சுருக்கம் காரணமாகவே இந்த மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. கலகா நாரங்கிண்ண பிரதேசத்தில் தலையில் தேங்காய் விழுந்து விபத்துக்குள்ளானதில் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. இவ்வாறு துரதிருஷ்டவசமாக பதினோரு மாத பெண் குழந்தை ஒன்றே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தந்தை குழந்தையை பக்கத்து வீட்டிற்கு அழைத்துச் சென்று பக்கத்து வீட்டிற்கு அழைத்துச் சென்று விட்டு திரும்பி வரும்போது வீட்டின் முன்னிருந்த தென்னை மரத்தின் காய்ந்த தென்னை குழந்தையின் தலையில் விழுந்து இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. படுகாயமடைந்த குழந்தை தெல்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டது. அதன் பின்னர் குழந்தை உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கலகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.